இனிமே இங்க நான் தான் ரங்கராய சக்திவேல்.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
thug life படம் வந்து ரிலீஸ் ஆக போது kamalhasan மற்றும் சிம்பு அவர்களுடைய நடிப்புல இன்னும் பல பிரபலங்கள் வந்து இந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க. படம் ஜூன் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஆடியோ லான்ச் கூடிய விரைவில் நடத்த போறதா சொல்லியிருக்கிறாங்க. படத்தை பற்றிய ட்ரெய்லர் பத்தி உங்களுடைய பார்வை என்ன? ட்ரெய்லர் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. பல வரவேற்பு. ட்ரெய்லருக்கே வந்து மக்கள் வந்து படம் நல்லா இருக்கும் அப்படின்ற பல பயங்கரமான எதிர்பார்ப்பு வந்து தூண்டி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ட்ரெய்லர் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2 கோடி பார்வையாளரை தாண்டி போயிட்டு இருக்கு. ஒரு பெரிய அளவில் ஒரு படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் மணிரத்னமும் kamalhasan அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடத்திற்கு பிறகு சேர்ந்து பண்ணுறாங்க. நாயகன்கிற ஒரு பெரிய வெற்றி படத்திற்கு பிறகு 2 பேரும் சேர்ந்து பண்ணுறாங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த படத்துக்கு உண்டான ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதோடு சேர்த்து சிம்புவும் அந்த படத்துக்குள்ளே வர்றார். வந்த பிறகு சிம்பு, kamalhasan, மணிரத்னம், த்ரிஷா, அபிராமி, அசோக் செல்வன் ஒரு பெரிய கேங்கு, ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் அப்படிங்கிறது ஒரு படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
அசோக் செல்வன்.
ராஜ்கமல் ஃபிலிம்ஸும் மெட்ராஸ் டாக்கீஸும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. kamalhasanும் மணிரத்னம் சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் தான் சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு. ட்ரெய்லர் பார்க்குறப்ப நிறைய படத்தினுடைய டீகோடிங் பண்ண ஆரம்பித்தாங்க. நாயகனுடைய 2வா, பார்ட் 2வா, இல்லை தேவர் மகன் பார்ட் 2வா, ஒரு அப்பா பையனுடைய கான்வர்சேஷனாக இருக்குது. ஒரு நாயகன் படத்தில் எப்படின்னா ஓப்பனிங் சீனுன்னா ஒரு இடத்துல இருந்து குழம்பு ரெண்டு ஒரு சின்ன பையன் தப்பிச்சு போய் பாம்பேயில் அடக்கலம் ஆவான், அங்கேருந்து ஒரு பெரிய டான் ஆவாங்கிற கதை. இந்த படத்தில் அது மாதிரி தான் ஒரு பெரிய ஒரு நபராக இருப்பார். அவர் சின்ன பையன் வந்து அவருக்கு உதவி பண்ணி இனிமேல் உனக்கு நீ தான், எனக்கு நான் தான், என்னோடய வாய்ஸ் நீ தான் எடுத்து வளர்க்குற மாதிரி இருக்குது. கடைசியில் ஒரு ஸ்டேஜில் அவங்க ரெண்டு பேருமே சண்டை போடுற மாதிரி அந்த சீன்லாம் இருக்குது. அப்போ நாயகன் படத்தினுடைய பார்ட் 2 படமா இது? சிம்புவும் kamalhasan அப்பா பையன் மாதிரியான கேரக்டர் பண்ணுறாங்களா? ஒரு டான் பேஸ்ட் கதை, பேக்ட்ராப்பில் ஒரு பெரிய டான் கதையாக இருக்குது. ரெண்டாவது படத்தினுடைய அந்த ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஏ ஆர் ரஹ்மானுடைய அந்த மியூசிக்காக இருக்கட்டும், இந்த சவுண்ட் சீக்வன்ஸாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட சவுண்ட் ரொம்ப கிளியராக பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் டேரக்டருக்கு பண்ணுறதுக்கும் மணிரத்னத்திற்கும் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் பண்ணுவார் ஏஆர் ரஹ்மான். எப்பயுமே மணிரத்னம் படத்துக்குன்னு ஒரு விதமான குவாலிட்டி இருக்கும் மியூசிக்கில். அது இந்த படத்தில் கரெக்டாக பண்ணிடுவார். அது மாதிரி ஃபோட்டோகிராஃபியில் இருக்கும். ரெண்டாவது மணிரத்னம் படத்துக்கான ஒரு ஸ்டைல் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி டார்க்காக, டைலாக்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு இந்த படம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஒரு பரபரப்பாக ஸ்பீடாக வந்து ஒரு படம் பண்ணியிருக்காரு. படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஜூன் 5ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டுருக்காங்க. பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் கிடையாது, உலகம் முழுவதுமே இந்த டீம் அப்படியே போகிறாங்க. ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் kamalhasan, சிம்பு அந்த டீம் அப்படியே பார்த்தா நேற்று சமீப காலமாக பார்த்தா நார்த் இந்தியாவில் சுற்றிட்டு இருக்காங்க.
ஆமா,
மும்பையில் பேசுகிறாங்க, அப்புறம் பீகாரில் பேசுகிறாங்க, நிறைய இடங்கள் நார்த் இந்தியா முழுவதுமே ப்ரெஸ் மீட்டு, இந்த படத்தை பற்றின ப்ரொமோஷன்ஸ் இறங்கியிருக்காங்க.
மும்பைல.
சில இடங்களில் kamalhasan ஹிந்தியில் பேசுகிறாங்க. பழைய படத்தினுடைய kamalhasanுடைய படத்தில் கொஸ்டின்ஸ்லாம் கூட அங்குள்ள லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, சிம்புட்ட கேட்குறாங்க. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த படத்துக்கு ப்ரொமோஷனாக யூஎஸ் போகிறாங்க, ஆஸ்திரேலியா போகிறாங்கன்னு நிறையா ப்ரொமோஷன் கிட்டத்தட்ட 2 மாதமாக இந்த படத்துக்கு பண்ணுறாங்க. சிம்புனுடைய படம் ஒரு படம் ஆரம்பிக்கிறதாக இருந்தது கூட படத்தை தூக்கி வச்சுட்டு இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக கிட்டத்தட்ட அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபுல்லாக அந்த டீமே ட்ராவல் பண்ணுறாங்க. படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நிறையா ஸ்க்ரீனிங் இந்த படத்துக்கு பண்ணுறாங்க. இதில் வந்து என்னன்னா சிம்பு சமீப காலமாக பேசப்படக்கூடிய ஒரு நபர் தான். மிகப்பெரிய ஒரு திறமைசாலி. அதாவது எல்லா விதமான கிராஃப்ட்டும் kamalhasan அவர்கள் என்னென்ன செய்வாரோ அதே மாதிரி இவரும் எல்லா விதமான வேலையும் செய்யக்கூடிய, டான்ஸ் ஆடுவார், பாட்டு எழுதுவார், டைரக்ஷன் பண்ணுவார், எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒரு நபர்.
டிரெக்ஷன்.
அப்போ இந்த படத்தில் வந்து kamalhasan அவர்களை முதல்ல நம்ம வந்து பாராட்டி ஆகணும். ஏன்னா ஒரு பெரிய நட்சத்திரம், ஒரு தமிழ்நாட்டின் ஒரு சினிமா நட்சத்திரங்களில் லெஜெண்டாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து தன்னுடைய படத்தில் தனக்கு ஈக்குவலாக ஒரு ஸ்பேஸ் வந்து ஒரு இளம் நடிகர் கொடுக்குறாருல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம். யாருமே ஒத்துக்கிற மாட்டாங்க. அதை வந்து கொடுக்குறாரு. போகிற இடத்துல எல்லாம் வந்து சிம்பு வந்து ஹைலைட்டாக அவர் கோட் பண்ணி பேசுகிறார். அது சிம்பு ஏதோ ஒரு வகையில் அவருக்கு பிடிக்குது. நம்மளை மாதிரியே ஒரு திறமையான ஒரு பையன் கொஞ்சம் டெவலப் பண்ணி வரணும், அது அடுத்த கட்டத்துக்கு வரணும், ஒரு சின்ன ஒரு ஒரு தயக்கம் இருக்குது, தேக்கம் இருக்குது, அதை உடைக்கணும் அப்படின்னு kamal வந்து எங்கே போனாலுமே வந்து சிம்புவை முன்னிலைப்படுத்துறாரு. அதில் பார்த்த இன்டர்வியூவாக இருக்கட்டும், இந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், உடனே யாரோ ஃபோட்டோ எடுக்கணும் உடனே சிம்புவை கூப்பிட்றாரு, நீ வந்து பக்கத்தில் நில்லு அப்படின்னு. அது உண்மையிலேயே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு இளம் நடிகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜண்ட் நடிகர் வந்து போராட்டங்களில் முக்கியத்துவம் கொடுத்து அவரை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு புஷ் பண்ணுறாருல்ல, அது ஒரு பெரிய மனசு இருக்குது. படத்துலையும் அந்த ஈக்குவல் ஸ்க்ரீனில் ஷேர் கொடுத்துருக்காரு ஈக்குவலாக வந்து.
ட்ரெய்லரை பார்க்கும்போது எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பு மட்டும் இந்த இடத்துல ஒரு பொய்யா போயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா சிம்பு அவர்களும் த்ரிஷா அவர்களும் அந்த பேர் வந்து அடுத்தது வரப்போறாங்க அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு பயங்கரமா இருந்தது. ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா kamalhasanக்கு தான் வந்து த்ரிஷா அவர்கள் பேரா வந்து நடிச்சிருக்கிறாங்க. அபிராமி அவர்களும் kamalhasan தான் பேரா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய ட்விஸ்டா மாறிடுச்சு ட்ரெய்லர்லயே.
அதை நிறைய மீம்ஸ் பார்த்தேன். அதாவது சிம்பு அண்டு த்ரிஷா காம்பினேஷனில் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் விண்ணை தாண்டி வருவாயா.
ஆமா.
அந்த படம் செகண்ட் ரிலீஸ்லேயே கூட ஏகப்பட்ட நாள் ஓடிட்டு இருந்துச்சு படம். அப்படிப்பட்ட ஒரு பேர் அது. அது இந்த படத்தில் ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அது நிறையா மீம்ஸ் கூட பார்த்தேன். டேய் அது உனக்கு ஜோடி இல்லைடா, உனக்கு சித்திடா அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி படத்தில் வந்து நிறையா வந்து மீம்ஸ்லாம் போயிட்டுருக்கு. உண்மையிலேயே அதுதான் ட்விஸ்ட்டு படத்தில்.
ஆமா
படத்தில் நம்ம எதிர்பார்க்குறது இப்போ நமக்கு இதை பற்றி பேசுகிறோம்ல, அதுதான் மணிரத்னத்துடைய டேலண்ட்டுங்கிறது.
ஆமா, யூசுவலா இருந்ததை கூட மாத்தி போடுவாங்க.
யூஸ்வலாக இருந்தால் நீங்கள் அதை பற்றி பேச மாட்டோம். பட் அதில் படத்துக்குள்ளே பார்த்தா தான் தெரியும் என்ன வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு அதில் ஒரு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது பின்னாடி ஃப்ளாஷ்பேக்கில் வருதா இல்லை அது என்னங்கிறது தெரியல. ஆனால் இது வந்து ஒரு பிரில்லியண்டான ஒர்க்கை நான் பார்க்குறேன்.
ஓகே.
யூஸ்வலாக சிம்பு த்ரிஷா காம்பினேஷன் அப்படிங்கிறது யூஸ்வலாக போயிடும். டக்குன்னு அது வேற ஒரு காம்பினேஷன் வேற ஒரு பேராக இருக்கிறப்ப இது நம்ம அது ஒரு டிஸ்கஷன் ஆகுதுல்ல, ஒரு அட்டென்ஷன் கிடைக்குதுல்ல, அது வந்து அது மணிரத்னம் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறாரு.
த்ரிஷா அவர்கள் பாட்டு பாடி சுகர் பேபி அப்படின்றது ஒரு பாட்டும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் வரவேற்பு பெற்றுட்டு இருக்கு. ஸோ த்ரிஷா அவர்கள் பாட்டு பாடி அதுல அவங்களே வந்து மெயின் இதாகவும் வந்து அந்த மாதிரிதான் பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க அந்த பாட்டை பத்தி சொல்லுங்க சார்.
ஏ ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு சாங் ரிலீஸ் ஆகுது, ஜிங்கு ஜாங் சாங் ரிலீஸ் ஆச்சு.
ஆமா ஆமா, வைரல்.
அது வந்து பயங்கர வைரல். அது வந்து எப்பவுமே மணிரத்னம் படத்துக்கு கல்யாண பாட்டுன்னு ஒன்று இருக்கும். எல்லா படத்துலையும் ஒரு செலிப்ரேஷன் சாங் வச்சிருப்பார்.
ஒரு செலிப்ரேஷன் சாங்.
மும்பையில் பம்பாய் படத்துலேருந்து வச்சிருப்பார். எல்லா படத்துலையும் இருக்கும். ஆனால் இந்த படத்துலையும் வச்சிருக்காரு. என்னன்னா அதே பேட்டர்ன் சாங் தான். ஒரு கல்யாண வீட்டில் க்ரௌடாக ஆடுவாங்க. ஆனால் ஒவ்வொரு படத்துக்கும் அது வேறு வேறு புதுசு புதுசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த கலரு, அந்த காஸ்டியூமு, அந்த லைட்டிங்கு எல்லாம் பார்க்குறப்ப அது கொஞ்சம் புதுசாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இந்த படத்துலையும் பண்ணியிருக்காரு. அந்த பாட்டு கேட்குறப்ப என்னென்னா கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும் ஆரம்பத்தில். அது கேட்க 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 வந்து அது ஒரு பெரிய இதாக போச்சு. நீங்கள் பார்த்தா நிறையா ரீல்ஸு இதில் அதான் ஓடிட்டு இருக்கு அந்த பாட்டு. அப்போ இந்த பாட்டுமே வந்து ஒரு ஃபீமேல் வெர்ஷனாக இருக்குது இந்த சுகர் பேபி பாட்டு. அது அநேகமாக எனக்கு தெரிஞ்சது த்ரிஷாவோட சோலோ சாங்காக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
ம்
அந்த பாட்டும் நல்லா இருக்கு. ரகுமான் வந்து அதை சொல்கிறேன், எல்லா டேரக்டருக்கு பண்ணுறதை விட மணிரத்னத்துக்கு பண்ணுறதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவார்.
ம்
அதனால் இந்த படத்தில் அந்த சாங்குமே கேட்க நல்லா இருக்கு. இந்த த்ரிஷா வந்து த்ரிஷா காலகட்டங்களில் இருந்த பல நடிகைகள் இன்னைக்கு ஃபீல்ட்லேயே கிடையாது.
ம்
ஆனால் இன்னமும் அப்படியே இருக்கிறாங்க. இன்னமும் பெரிய நடிகரோடையும் ஹீரோவாக நடிக்கிறாங்க, இளம் நடிகரோடையும் ஹீரோ நடிக்கிறாங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு அந்த காலகட்டத்தில் வந்த ரெண்டே பேர் தான் இன்னைக்கு ஒன்றும் இருக்கிறாங்க, த்ரிஷா, நயன்தாரா. மீதி அந்த காலகட்டத்தில் கன்சிகா மோத்வானி நிறைய பேர் வந்தாங்க.
அதுக்கப்புறமா வந்து
வந்தவங்க தமன்னா கமன்னா எல்லாருமே வந்து ஃபீல்டில் ஒன்று வெளியே போயிட்டாங்க. ஒன்றுமும் அப்படியே வந்து ஸ்டெடியாக வந்து நிற்கிறாங்க அப்படின்னா த்ரிஷா தான். அதுக்கு தன்னை வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த இதை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த படத்தை சிம்புவை பற்றி நம்ம சொல்லி ஆகணும். சிம்பு வந்து எப்படின்னா எல்லா திறமையும் உள்ள ஒரு நடிகர். அது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இப்போ பன்முகத்தனமை கொண்ட ஒரு நடிகர்னு சொல்லுவாங்களே, அது உண்மையிலே அந்த மாதிரி ஒரு நபர். இடையில அவருக்கு நடந்த ஒரு சில விஷயமும் வந்து ஒரு பெரிய லேக் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. லேட்டாக வர்றாரு, ஷூட்டிங் போக மாட்டாங்க, நிறையா கம்ப்ளைண்ட் இருந்துச்சு.
அதை ரிட்ரைவ் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி.
ஆனால் அவன் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறது, ரகுமா மணிரத்னம் மாதிரி kamalhaasan மாதிரியான ஆட்கள் இவரை தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்கன்னா இவர் அவர்கள்ட்ட சரியாக இருக்கிறாங்க. ஏற்கனவே செக்கச்சிவந்த வாகனம் பண்ணார், இப்போ இன்னொரு படம் பண்ண போகிறாங்க.
ம்
மணிரத்னம் டைரக்ஷனில் சிம்பு ஒரு படம் பண்ணுறாரு, kamalhaasan ப்ரொடியூஸ் பண்ணி சிம்பு ஹீரோ அடிக்கிறார். அப்போ அவங்கள்ட்ட அவங்களுடைய இதுல எல்லாம் வந்து ஒரு சரியாக இருக்குது. அப்போ ஒரு தவறான தகவலை தொடர்ந்து சிம்பு மேலே பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் உடச்சி உடச்சி வெளியே வந்திருக்கிறாங்க. இந்த thug life படம் வந்து சிம்பு கூட ஒரு பெரிய கேரியர் ஓப்பன் பண்ண போகுது.
ம்
அதாவது இது வரைக்கும் இருந்த அந்த இமேஜ் எல்லாம் உடைச்சிட்டு இந்த படம் ஒரு புதுசாக கொண்டு வரப்போகுது.
பல விதமான டீகோடிங்ஸ் வந்து ட்ரெய்லர்ல இருந்தே நம்மளால பார்த்துட்டு வர முடியுது சார். ஆனா இந்த படத்தினுடைய டீகோடிங் அப்படின்றத தாண்டி பார்க்கும் பொழுது வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்பா மகன், வளர்ப்பு மகன் சிம்பு அப்படின்ற மாதிரியும், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு சண்டை போகுது, அதுல யார் வின் பண்றா அப்படின்ற மாதிரியான ஒரு கதையோ இப்படியெல்லாம் வந்து நிறைய நெரேட்டிவ்ஸ் வருது. நீங்க இந்த ட்ரெய்லர் பார்க்கும்பொழுது உங்களுக்கு எந்த மாதிரி?
இல்லை, இது எல்லாருக்கும் தோன்றக்கூடிய விஷயம்தான். ஒரு பையன் வெளியூர்லேருந்து ஓடி வந்துடுறான், வந்து ஒரு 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 முக்கியமான ஒருத்தர் அடைக்கலமாகறான்.
ம் ம்
அந்த அவர் எடுத்து வளர்க்குறாரு, பையனாக வளர்ப்பு பையனாக வளர்க்குறாரு. அந்த வளர்க்கக்கூடிய ஒரு பெரிய டானாக இருக்கிறாரு.
ம்
ஒரு கட்டத்தில் ஒரு பாயிண்ட்ல வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு முட்டல் மோதல் வந்துடுது.
ம்
அதில் யார் பெரிய ஆளுங்கிறத ப்ரூஃப் பண்ணுறாங்க. அதுதான் வந்து ஃபைனலாக வந்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படிங்கிற ட்ரெய்லர் வச்சுருக்காங்க. பட் அந்த ட்ரெய்லரில் வந்து நம்ம வந்து வச்சே வந்து முழு கதையும் சொல்லிட முடியாது.
ம்
மணிரத்னம் மாதிரியான ஒரு பெரிய டேரக்டர் அதில் அவர் ட்விஸ்ட் வச்சிருப்பார்.
இப்படி காமிச்சிட்டு அப்படிக்கா போயிடுவாங்க. அந்த மாதிரி ட்ரெய்லரில் நம்ம சொல்கிறது ஒரு கதையாக இருக்கும், படத்தில் பார்க்குறது வேற ஒரு ப்ரெசன்டேஷனாக இருக்கும். அது கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் நம்ம என்ன எதிர்பார்ப்பு இருந்தாலும் கண்டென்ட் இன்னைக்கு நல்லா தான் ஓடுங்கிற ஒரு கண்டிஷன்ஸ்க்கு எல்லா படமும் வந்துருச்சு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக பண்ணியிருப்பாங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரி, இப்போ thug life வந்து ஜூன் 5ஆம் தேதி வருது. அதுக்கு முன்னாடியே ஆடியோ லான்ச். ஆடியோ லான்ச்சுக்கே பெரிய வரவேற்பு, அதுக்கே பல விதமான ப்ரொமோஷன்.
ஆமாம், இந்த மாதம் 24ஆம் தேதி சாய்ராம் காலேஜில் இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடத்துகிறாங்க. ஒரு மிக பிரபலமான ஆடியோ லான்ச் பண்ணுறாங்க. ஏஆர் ரஹ்மான் வந்து அந்த எல்லா பாட்டையும் லைவாக வந்து அன்றைக்கி வாசித்து பாட போகிறார்.
ஓகே.
அது ஒரு பெரிய ஈவெண்ட் ஒன்று பண்ணுறாங்க. அந்த ஈவெண்ட்டில் நிறையா முக்கியமான சம்பவங்கள்லாம் வரும் அப்படின்றதுக்காக ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த படத்தில் நடந்த சம்பவங்கள். ரஹ்மான் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஒரு லைவாக கான்செர்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ அவர் இந்த படத்தை பற்றி லைவ் கான்செர்ட் பண்ணுறது வந்து கூடுதல் எதிர்பார்ப்பு இருக்குது. அது இந்த மாதம் 24ஆம் தேதி நடக்க போகுது.
Sir, thug life படம் பற்றியும் அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் அப்டேட்ஸ் பத்தி நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.